உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, தைரியமாயிரு, கர்த்தர் தமது பார்வைக்கு நலமானதை செய்வாராக. நிறைய பேர் நினைக்கிறீங்க, இயேசு எனக்கு கெடுதல் செய்துட்டாருங்க, தீமை செய்துட்டாருங்க, மற்றவங்களுக்கெல்லாம் நல்லது செய்துட்டு எனக்கு தீமை செய்துட்டாரு. நன்மை மட்டும்தான் செய்வார் இயேசு, நலமானதை மட்டும்தான் செய்வார். எது நல்லதோ அதுதான் உங்களுக்கு அவர் செய்வார். நீங்க இவ்வளோ நாள் என்ன பண்ணீங்க? நம்ம மேலதான் தப்பு. நம்ம என்ன சரின்னு படுதோ அதை செய்துட்டு இருந்தோம். என்னைக்காவது ஏசப்பாட்ட கேட்டிருப்போமா? நம்ம மனசுல என்ன பட்டாலும் இப்படி பட்டுச்சு நான் செய்துட்டேன், இதை மாதிரி தோணிச்சு செய்துட்டேன்னு நம்ம தான் நஷ்டப்பட்டு நிற்கிறோம். அதனால இயேசு தான் செய்தாரு அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்? இல்லை, நம்ம பார்வைக்கு சரின்னு பட்டதெல்லாம் செய்து முடிச்சுட்டு சொந்த முடிவெல்லாம் எடுத்துட்டு இயேசு தீமை கொடுத்துட்டாருன்னு எப்படி சொல்லுவீங்க? இப்போ அவர் சொல்றாரு, என்னுடைய பார்வைக்கு எது நலமானதோ, எனக்கு எது நல்லது தோணுதோ அதெல்லாம் உங்களுக்கு செய்து தரேன் அப்படின்னு சொல்றாங்க. உங்களுக்கு நல்லது மட்டும்தான் செய்வாரு, தீமை செய்ய மாட்டாரு. ஒரு பெண் அப்படிதான் தேவனை குறை சொல்லிட்டு நின்னுட்டே இருந்தாங்க. அவங்க நகோமி அவங்க பேரு. அவங்க என்ன குறை சொல்றாங்க, தேவன் வந்து எனக்கு கசப்பு கொடுத்துட்டாரு, என்னை கிளேசப்படுத்திட்டாரு, நான் நிறைய வச்சிருந்தேன், ஆனா ஒண்ணுமே இல்லை, வெறுமையாய் திரும்பி வர பண்ணினாரு. இத்தனை கம்ப்ளைண்ட் பண்றாங்க. யாரு நகோமிய மோவாப் தேசத்துல போய் உட்கார சொன்னது? தேவன் சொன்னாரா? தேவன் ஆபிரகாம சொன்னாரு. தேவன் ஆபிரகாம பார்த்து கானான் நாட்டுக்கு போன்னு சொன்னாரு. கானான் நாட்டுல 25 வருஷம் இருந்தான். அவனுடைய எந்த செல்வமும் அவனுடைய சொத்துக்கள் எதுவுமே கரையில. ஆனா இந்த நகோமி இருக்காளே, அவளா இஷ்டத்துக்கு முடிவெடுத்து மோவாப் நாட்டுக்கு போயிட்டா. 10 வருஷம், 10 வருஷம் மோவாப் அந்த ஃபாரின்ல போய் இருந்துட்டு எல்லாமே செலவு பண்ணிட்டா, ஒண்ணுமே இல்லை. அப்புறம் இங்க உட்கார்ந்து தேவனை குறை சொல்றா பாருங்களேன். ரூத்து 1:20. அதற்கு நகோமி, நீங்கள் என்னை நகோமி என்று சொல்லாமல் மாறாள் என்று சொல்லுங்கள், சர்வ வல்லவர் எனக்கு மிகுந்த கசப்பை அவர் கொடுத்துட்டாரு அப்படின்றா. அப்புறம் 21ஆம் வசனம் பாருங்க, நான் நிறை உள்ளவளாய் போனேன், கர்த்தர் என்னை வெறுமையாய் திரும்பி வர பண்ணினார். கர்த்தர் என்னை சிறுமைப்படுத்தி சர்வ வல்லவர் என்னை கிளேசப்படுத்தி இருக்கையில் என்னை நீங்கள் நகோமி என்று சொல்வானேன் என்பானேன் அப்படின்னு சொல்றா. யார் இவளை வந்து மோவாப் நாட்டுக்கு போக சொன்னதுங்க? சொந்த முடிவு. நிறைய பேர் அப்படிதான், சொந்த முடிவு. நான் இது பண்ணிடுவேன், எனக்கு இவ்வளோ பலன் இருக்கு, நான் இரவு பகலும் நான் உழைச்சி நான் வந்து என் குடும்பத்தை பார்த்துப்பேன் அப்படின்னு சொந்த முடிவு. நம்ம நானே என்ன நம்ம மனசுக்கு படுதோ, எது நம்ம பார்வைக்கு நலமானதோ அதெல்லாம் செய்திடுறோம். அதனால்தான் வீட்டுக்கு தீமை வருது. நம்ம தேவன் பாதத்துல காத்துட்டு இருக்கணும்ல.
நகோமி வந்து அப்புறம் தேவன் என்ன பண்ணார், நகோமிக்கு அவருக்கு எதெல்லாம் நலமானதா தோணிச்சோ அதெல்லாம் நகோமிக்கு செய்து கொடுத்தாரு. நீங்க வந்து தேவன் வந்து இன்னைக்கு அவருக்கு எது நல்லது தோணுதோ அது உங்க வாழ்க்கையில செய்வார். அதை நீங்க பார்ப்பீங்க. அந்த தேவனை இன்னைக்கு நீங்க பார்ப்பீங்க. எது செய்யறதா இருந்தாலும் தேவன்கிட்ட கேட்டுட்டு செய்யணுங்க. காலையிலே எழுந்து ஜெபம் பண்றீங்களா, அப்ப கேளுங்க, ஏசப்பா நான் என்ன பண்ணணும், கரெக்டாக தான் செய்யறேனா, கரெக்டாக தான் நான் வந்து எல்லாம் செய்துட்டு இருக்கேனா அப்படின்னு ஒவ்வொன்றுக்கும். கிச்சனில் நின்னா கூட கரெக்டான குழம்பு தான் வச்சிருக்கேனா, பசங்களுக்கு பிடிக்குமா, எல்லாத்துக்கும் கேளுங்களேன். நான் கரெக்டாக தான் இப்போ நிற்கிறேனா, இந்த வேலை இந்த கரெக்டான டைம் தான் செய்கிறேனா, ஏசப்பா நான் இந்த இடத்துல போறேனே கரெக்டாக தான் போறேனா, இந்த வேலைக்கு போறேனே கரெக்டான வேலை தானா, நீங்க கொடுத்த வேலை தானா, நீங்க கொடுத்த வியாபாரம் தானா அப்படின்னு ஒவ்வொரு இடத்துலையும் அவருடைய விருப்பத்தை அவருடைய சித்தத்தை கேளுங்க, நல்லது நடக்கும். சொந்த முடிவு எடுத்துட்டு கடைசி வந்து நின்று அழக்கூடாதுல்ல. தேவன் சொல்றாங்க, எனக்கு எது நல்லது படுதோ அதெல்லாம் நான் உங்களுக்கு செய்து கொடுத்துட்றேன்றாங்க. சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்க சாமி, இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க அப்பா. உங்க பிள்ளைங்க அவங்களுக்கு நல்லது நடக்குமா, எல்லாமே கெட்டதா நடந்துட்டு இருக்குதே, ஏதாவது நல்லது நடக்குமா என்று ஏங்கி காத்துட்டு இருக்காங்க. நீங்க உங்களுக்கு எது நல்லது தோணுதோ உங்க பிள்ளைங்க குடும்பத்துக்கு செய்ய போறீங்க. எல்லாம் பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன், ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும். உங்க பிள்ளைங்க ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக. பா நன்றி. மனிதனா பிறந்தா அந்த புக்கில் பேர் இருக்கணும், ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும். அந்த புக்கில் பேர் இல்லைன்னா நரகத்துக்கு போக வேண்டியது இருக்கும்பா. எங்களெல்லாம் நரகத்துக்கு அனுப்பாதீங்க. எங்க பாவங்களை உங்க ரத்தத்தை கொண்டு கழுவி பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. எப்போ எந்த ஒரு நொடி நீங்க வருவீங்க? நீ இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்டு இருக்கோம், பரிசுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்டு இருக்கோம். அந்த ஒரு நொடி உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு கொடுப்பீங்க. அதை பெற்றுக்கொண்டு பறந்து மத்திய வானத்துல உங்களை பார்க்க வருவோம் பா. அந்த தருணத்தை எங்க வாழ்க்கையில விட்டு நாங்க மிஸ் பண்ணிடக்கூடாதுப்பா. உதவி செய்யுங்கப்பா சாமி. மூன்றாவது தடவை கூட இந்த பூமியின் ஓனராக, சொந்தக்காரராக வருவீங்க. இந்த பூமியில 1000 வருடம் தங்கி ஆட்சி செய்வீங்க. அந்த ஆட்சியை நாங்க பார்க்க விரும்புறோம். எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.